Hi students, welcome to Chennai IAS Academy. இப்போ நம்ம கிளாஸ் சீக்வன்ஸ்ல ஆல்ரெடி எக்கனாமிக்ஸ் ஒரு 3 கிளாஸ் பார்த்துருப்பீங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வரலாறு டாபிக் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வரலாறை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்கே எங்க இருந்து தான் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சிந்து சமவெளி நாகரிகம் தான் ஆரம்பிக்கிறோம். சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு கேட்டோம்னா ஃபர்ஸ்ட் இதுல முக்கியமான வார்த்தை இந்த நாகரிகம் தான். இந்தியாவிலே மிக பழமையான நாகரிகம் என்று சொல்லப்படக்கூடியதும் இந்தியாவுடைய முதுகெலும்பு நாகரிகத்தோடைய இந்திய நாகரிகத்தோடைய முதுகெலும்பு என்று சொல்லக்கூடிய ஒரு நாகரிகம் என்னதுதான் சிந்து சமவெளி நாகரிகம் தான். ஏன் அப்படி சொல்றாங்கன்னா இந்த நாகரிகத்தில இருந்தா ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மனிதன் ஓகே இப்படிதான் வந்து இந்தியாவுல வந்து ஒரு நாகரிகத்தோட மக்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆஃப் எவிடன்ஸா நமக்கு கிடைச்சது. ஓகே, நம்ம ஆளுக்கால ஒவ்வொரு கதைகள் சொல்லலாம், ஆனா எவிடன்ஸா கிடைச்ச முக்கியமான ஒரு ஆதாரம் வந்து சிந்து சமவெளி நாகரிகம் தான். ஓகே, ஒரு முக்கியமான யூனிட் கூட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இது சம்பந்தமா நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம எந்த சப்ஜெக்ட் எடுத்தாலும் ஃபர்ஸ்ட் நம்ம என்னென்ன விஷயங்கள் படிக்கிறோங்கிறத ஒரு சின்னதா ஒரு மைண்ட் மேப் மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சப்ஜெக்ட் குள்ள போகலாம். ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் என்ன சப்ஜெக்ட் எல்லாம் படிக்கணும், இந்த சாரி என்ன டாபிக்ஸ் எல்லாம் படிக்கணும். இதுல சிந்து சமவெளி நாகரிகத்தை நான் ஐவிசி சொல்றேன், INDUS VALLEY CIVILISATION அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இதுல வந்து நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான டாபிக் அப்படின்னா மெயினா எப்படி எப்படி கொஸ்டின் கேட்கிறாங்கன்னா ஊர் பேர், அவ்வளவுதான். மெயின் வந்து ஊர் பேர், ஊரோடைய பெயரை வச்சு கொஸ்டின் கேட்கிறாங்க. என்ன சார் ஊரோட பெயரை வச்சு அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஹரப்பா என்ற ஊர் வந்து எந்த நதிக்கரையோரம் இருக்குது, ஓகேங்களா, ஹரப்பா எந்த மாநிலத்தில் இருக்குது, அதே மாதிரி காலிபங்கன், ஓகே நம்ம எல்லாமே டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி ஊர் பேரை வச்சு கொஸ்டின், அது என்ன ரிவர்ல ஓடுது, அது எந்த பிளேஸ்ல இருக்குது, அது எந்த மாநிலத்துல இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் ஊர் பேரை வச்சு. அதுக்கப்புறம் ஹிஸ்டரினாலே நம்ம மறுக்க முடியாத ஒரு வார்த்தை அப்படின்னா வருடங்கள். கண்டிப்பா வருடங்கள் படிச்சுதான் ஆகணும். ஓகே, வருடங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து நீங்க நான் இப்ப நடத்துவோம், நடத்தி முடிச்சதுக்கு அப்புறம் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல வந்து கொஸ்டின் கேட்பீங்க. என்ன கொஸ்டின் கேட்பீங்கன்னா, சார் சிக்ஸ்த்துல ஒரு புக்கு, சிக்ஸ்த்து புக்ல ஒரு வருஷம் கொடுத்துருக்காங்க சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு, நைன்த்து புக்ல ஒரு வருஷம் கொடுத்துருக்காங்க, அதே சிந்து சமவெளி நாகரிகத்தை எடுத்து போயிட்டு நீங்க 11th புக்கில் எடுத்து பாத்தீங்கன்னா அங்கேயும் ஒரு வருஷம் கொடுத்துருப்பாங்க, 11th ஹிஸ்டரியில ஒரு வருஷம் கொடுத்துருப்பாங்க. அது போக நிறைய பேருக்கு தெரியாத புக்கு, அதாவது 12th அறவியலும் பண்பாடுன்னு ஒரு புக் இருக்குது, அதுலயும் சிந்து சமவெளி நாகரிகம் இருக்கும், அதுல ஒரு வருஷம் கொடுத்துருப்பாங்க. என்ன சார் இவ்வளவு வருஷம் டிஃபர் ஆகுது அப்படின்னா கண்டிப்பா வருடங்கள் டிஃபர் ஆகதான் செய்யும். ஏன் அப்படின்னா இதெல்லாம் 5000 வருஷத்திற்கு பழமையானது, ஒரு சில முரண்பாடுகள் இருக்கதான் செய்யும். அப்ப எப்பவுமே நம்ம கரெக்ட் அப்படின்றது எதை எடுப்போம் அப்படி பாத்தீங்கன்னா ஹையர் கிளாஸோடைய ஆன்சர் தான் வந்து கரெக்ட், அந்த ஃபேக்ட் தான் வந்து கரெக்ட்னு எடுப்போம். இப்போ உங்களுக்கு பிசியை பொறுத்த வரைக்கும் 6th to 10th தான் நம்ம படிக்கிறோம், 11th 12th அதிகமாக படிக்க வேண்டிய தேவையில்லை. அப்படின்றதுனால நம்ம 9th 6thலயும் இருக்குது சிந்து சமவெளி நாகரிகம், 9thலயும் இருக்குது. அப்ப நம்ம ஏதாவது டேட்டா கன்ஃபியூஷனா இருந்தா நம்ம 9th டேட்டாவை தான் நம்ம வந்து கரெக்ட் அப்படின்னு சொல்ல முடியும். ஓகேங்களா? அப்ப நீங்க நிறைய கன்ஃபியூஷன் ஆகிக்க வேண்டாம். இந்த மாதிரி வருடங்கள் எப்பவுமே ஒரு அப்ராக்சிமேஷன், ஒரு தோராயமான ஒரு வருடங்களா மட்டும்தான் இருக்கும். கரெக்டான வருடங்கள் வந்து யாருமே சொல்ல முடியாது. அதுதான் இங்க. ஏன்னா வந்து இது வந்து கார்பன் டேட்டா வச்சு நம்ம வந்து சொல்லக்கூடிய ஒரு வருடங்கள் தான். ஓகே, அப்ப வருடங்கள் படிச்சாகணும். வேற என்ன சார் படிச்சாகணும்னா மக்களுடைய வாழ்க்கை முறை கம்பல்சரி படிக்கணும். மக்களுடைய வாழ்க்கை முறை. மக்கள் அந்த காலத்தில மக்கள் இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தை மக்கள் வந்து எப்படி எப்படிதான் வாழ்ந்தாங்க, அவங்களுடைய தானியம் என்ன, அவங்களுடைய வணிகம் என்ன, அவங்க வந்து என்ன நாணயம் யூஸ் பண்ணாங்களா, வேற ஏதாவது யூஸ் பண்ணாங்களா, அவங்க என்ன கடவுளுடைய வழிபாடு இருக்கு, இந்த மாதிரி மக்களுடைய வாழ்வியல் முறைகளை வந்து கம்பல்சரி படிச்சோம்னா அது ஒண்ணு இல்லை, ஒரு ஸ்டோரி தான். நம்ம கதை அடுத்த பாட்டு நம்ம அதான் பார்ப்போம். அது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஸ்டோரி மாதிரி பேசிட்டு அப்படியே முடிக்க போறோம். ஓகே, இது வந்து மக்களுடைய வாழ்வியல் முறை. ஓகே, அடுத்து வேற என்ன சார் பார்க்கணும் அப்படி பார்த்தீங்கன்னா இதே சிந்து சமவெளி நாகரிகத்துல பார்த்தீங்கன்னா தொல்லியல். ஓகே, ஒவ்வொரு பிளேஸையும் நிறைய இடங்களை, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இந்தியாவை பிரிட்டிஷ் ஆண்டது வந்து நன்மையா தீமையா அப்படின்னு நிறைய பேர்கிட்ட கேட்டாங்கன்னா அது வேஸ்ட் சார். இந்தியா வந்து பிரிட்டிஷ் ரொம்ப நாளா ஆண்டதுனால இந்தியா வந்து அடிமைப்பட்ட சமுதாயமா தான் இருந்தது சார், பிரிட்டிஷ் வந்து இந்தியாவை ரூல் பண்ணிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து தெரியாதவங்க சொல்லுவாங்க. ஆனா இந்தியாவை பிரிட்டிஷ் ஆண்டதுல எந்த அளவுக்கு தீமைகள் இருக்குதோ ஒரு சில இடங்கள்ல நன்மைகள் இருக்குது. சிந்து சமவெளி நாகரிகம் நம்ம 5000 வருஷம் பழமையான நாகரிகம் நம்ம எப்படி சொல்றோம் அப்படின்னா, இந்தியாவை பிரிட்டிஷ் ஆண்டு இந்தியாவை பிரிட்டிஷ் வந்து ரயில்வே ட்ராக் போடும்போது ஒரு இடத்துல ஒரு இடிபாடுகள் இருந்திருக்கும். அதை பார்த்ததுனாலதான் இந்த சிந்து சமவெளி நாகரிகம் சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஊரே இருக்குதுங்கிறது பிரிட்டிஷ் தான் கண்டுபிடிச்சாங்க. வேற யாரும் இந்தியர்கள் யாருமே கண்டுபிடிக்கல. ஓகேங்களா, பிரிட்டிஷ் தான் கண்டுபிடிச்சாங்க. பிரிட்டிஷ் கீழே வேலை பார்த்த இந்தியர்கள் தொல்லியல் ஆய்வுல வேலை பார்த்தாங்க. அப்போ தொல்லியல் முறையில யார் யார் எந்தெந்த பிளேஸ் கண்டுபிடிச்சிருந்தாங்க, அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு தொல்லியல் துறை அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்டே வந்து எப்போ கிரியேட் பண்ணாங்க, இந்த மாதிரி பாயிண்ட் தான் ஓவராலா படிக்க போறோம். இதுல ரொம்ப முக்கியமானது அப்படின்னா இந்த ஊரும் பேரும் படிச்சுக்கணும். ஓகே, அப்புறம் மக்கள் வாழ்வியல் முறை, அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. ரொம்ப சின்னது, கதை மாதிரி நம்ம கேட்டாலே போதும். ஓகே, இப்ப டாபிக் உள்ள போகலாமா? இதை கண்டினியூ பண்ணிக்கலாமா? அடுத்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்து வைக்கிறதே ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இதுதான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய நாகரிகம். அது ஒரு முக்கியமான பாயிண்ட், மறந்துடக்கூடாது. இந்தியாவிலேயே என்ன, இந்தியாவிலே மிகப்பெரிய, இந்தியாவிலேயே மிக பெரிய நாகரீகம், அதை மறந்துடக்கூடாது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதுக்கு வேற என்ன பேர் சொல்றாங்க? இதுதான் இந்தியாவுடைய முதுகெலும்பு, அதான் இந்திய நாகரிகத்தோடைய முதுகெலும்பு அப்படின்னு சொல்றாங்க. எப்படி ஏன் சொல்றாங்க முதுகெலும்புங்கிற வார்த்தை எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னா, இதுதான் ஒரு பேஸ். ஓகேங்களா, இதுதான் ஒரு அடிப்படையான ஒரு நாகரிகம். அதனால இந்திய நாகரிகத்தோடைய முதுகெலும்பு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த நாகரிகம் பத்தி நம்ம வந்து நீங்க வரலாறு ஸ்கூல்ல படிச்சிருக்கும் போது நம்ம படிச்சிருப்போம். என்ன படிச்சிருப்போம்? கற்காலம். அதுவும் பழைய கற்காலம், புதிய கற்காலம், இடைக்கற்காலம், இரும்பு காலம், இதெல்லாம் படிப்போம்ல. அப்போ இந்த சிந்து சமவெளி நாகரிகம் என்ன காலம் அப்படின்னு கேட்டாங்கன்னா செம்பு காலம். இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் கேட்டிருக்கலாம். இது வந்து சிந்து சமவெளி நாகரிகம் என்ன காலம் அப்படின்னா செம்பு காலம். ஏன் சார் செம்பு காலம், கற்காலம், அப்புறம் இரும்பு காலம் அப்படின்னு சொல்றாங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு ரீசன் இருக்கும். நீங்க ரீசனை கேட்டு படிச்சுக்கிட்டீங்கன்னா அந்த பாயிண்ட் நீங்க மனப்பாடம் பண்ண வேண்டிய வந்து சிம்பிளா நீங்க வந்து மைண்ட்ல ஸ்டோர் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்கா. அப்போ ஏன் வந்து செம்பு காலம் சொல்றாங்கன்னா, அந்த காலகட்டத்துல என்ன பண்ணாங்கன்னா, அதாவது இந்த சிந்து சமவெளி நாகரிக டைம்ல செம்புங்கிற ஒரு உலோகத்தை தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதே இது பாத்தீங்கன்னா இரும்பு காலத்துல இரும்பு அதிகமா யூஸ் பண்ணதுனால இரும்பு காலம். அதுக்கு முன்னாடி கற்களால ஆன ஆயுதங்களை பயன்படுத்துறதுனால அதுக்கு பேர் கற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அப்போ இந்த டைம்ல செம்பு தான் அதிகமா யூஸ் பண்ணாங்க, செம்பு காலம். அப்ப செம்பு காலம் இந்தியாவின் முதுகெலும்பு, இந்திய நாகரிகத்தோட முதுகெலும்பு சொல்றாங்க, இந்தியாவிலேயே மிகப்பெரிய நாகரிகம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இது என்ன நாகரிகம் அப்படின்னாலே இப்ப நம்ம யோசிக்கலாம், என்ன சார் நாகரிகம் அப்படின்னா மக்கள் எப்படி வாழ்றாங்களோ அதுக்கு பேர் தான் நாகரிகம், அவங்களுடைய வாழ்வியல் முறை தான் நாகரிகம் சொல்றாங்க. ஓகே, நம்ம இப்போ எப்படி வாழ்றோம் அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை முறை ஒரு பாதி பேர் வீடியோ பார்த்துருக்கவங்க, பாதி பேர் ரொம்ப கிராமப்புறங்கள்ல இருப்பாங்க. அப்ப அவங்களோட நாகரிகம் எப்படி இருக்கும்? கிராமப்புற நாகரிகம் சொல்லுவாங்க. பாதி பேர் நகரங்கள்ல இருந்து, சிட்டில இருந்து, சென்னை, வேலூர், திருச்சி, தஞ்சாவூர் மாதிரி சிட்டில இருந்து படி பார்க்குவாங்க. அப்ப அவங்களோட நாகரிகம் நகர நாகரிகம் இருக்கும். அப்போ நகரத்துல வாழ்றவங்களுடைய வாழ்வியல் முறை வேற மாதிரி இருக்கும், கிராமத்துல வாழ்றவங்களுடைய வாழ்வியல் வேற மாதிரி இருக்கும். அப்போ இந்த சிந்து சமவெளி நாகரிகம் வாழ்வியல் முறை நகர நாகரிகமா கிராம நாகரிகமா அப்படின்னு கேட்டோம்னா, என்ன சார் 5000 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி சார் நகரம் இருந்திருக்கும், கண்டிப்பா கிராமங்கள் தான் இருந்திருக்கும் அப்படின்னு நினைப்போம். ஆனா அது கிடையாது, முழுவதுமான அது ஒரு நகர நாகரிகம். அதுதான் மெயின் பாயிண்ட். ஓகேங்களா? நகர நாகரிகம், இது முழுவதுமான ஒரு நகர நாகரிகம். ஓகே, ஒரு சிட்டி. ஓகே, எல்லா அர்பன் சிவிலைசேஷன். எப்படி சார் இது நகர நாகரிகம் அப்படின்னு சொல்றீங்கன்னா, நம்ம இப்ப எப்படி வாழ்றோம் அதே மாதிரி அவங்க வாழ்ந்தாங்க. எப்படி சார் வாழ்றோம் அப்படின்னா, இப்ப நம்ம அடுக்குமாடி குடியிருப்புல வாழ்றோமா அதே மாதிரி அங்கேயே அடுக்குமாடி குடியிருப்பு இருந்தது. ஓகேங்களா? நம்ம இன்னுமான கிராமப்புறங்கள்ல டாய்லெட் வசதி இல்லை, ரெஸ்ட் ரூம் வசதி இல்லை. ஆனா அந்த காலங்கள் 5000 வருஷத்துக்கு முன்னாடியே ஒவ்வொரு வீட்டுக்கும் செப்பரேட்டா டாய்லெட் வசதி இருந்தது. ஒவ்வொரு வீட்டுக்கும் பாத்தீங்கன்னா கிணறு இருந்தது. அது ஒரு ஊருக்குன்னு பொதுவாக என்ன இருக்குன்னா பெருங்குளம்னு ஒரு டாபிக் இருக்கும். அந்த பெருங்குளங்கள்ல வந்து ரிச்சுவலுக்காக, அதாவது சமய சடங்குகளுக்காக அந்த இடத்துல குளிச்சுட்டு ஆண்களுக்கு தனியாக உடை மாற்றுவதற்காக ரூமும் பெண்களுக்கு தனியாக உடை மாற்றுவதற்காக ரூமும் இந்த மாதிரி பக்காவா செப்பரேட் பண்ணி எப்படி ஒரு சிட்டில வாழ்றாங்களோ, பாதாள சாக்கடை திட்டம், குப்பை தொட்டி, இது எல்லாமே இருக்குது. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது அந்த காலங்களிலே மக்கள் என்ன வாழ்ந்திருக்காங்க, ஒரு நகர நாகரிகமா வாழ்ந்திருக்காங்க. இதுதான் முக்கியம். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரி சார் இதெல்லாம் வந்து நம்ம அந்த நாகரிகத்தை பத்தி இன்ட்ரோடக்ஷன் சொல்லிட்டோம். அடுத்து இந்த நாகரிகம் வந்து எப்படி சார் கண்டுபிடிச்சாங்க அதுதான் பார்க்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த நாகரிகத்தை தான் கண்டுபிடிப்பதற்காக ஒரு டிபார்ட்மெண்ட்டை வந்து பிரிட்டிஷ் கிரியேட் பண்ணாங்க. இந்தியர்கள் வந்து இந்தியா வந்து இண்டிபெண்டன்ஸ் 1947. ஆனா அதுக்கு முன்னாடி பிரிட்டிஷ் தான் ரூல் பண்ணாங்க. அப்ப 1947க்கு முன்னாடி 1861 வருஷம் முக்கியம். ஓகேங்களா? 1861, 1861. ஓகே, எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இங்கேயும் 1ல முடியுது, இங்கேயும் 1ல முடியுது. இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் தான் வருங்க, வேற எதுவும் கன்ஃபியூஸ் வராது. ஓகேங்களா? அப்ப 1821ல ASI அப்படிங்கிற ஒரு துறை வந்து கிரியேட் பண்ணாங்க. என்ன துறை அப்படின்னா தமிழ்ல தொல்லியல் துறை.
என்ன துறை? இந்த துறை பேரு தொல்லியல் துறை. தொல்லியல்னா என்னது? ஒண்ணு இல்ல, பூமிக்கு அடியில புரஞ்சு கிடக்கக்கூடிய நாகரிகத்தை தோண்டி பாக்குறது, அவ்வளவுதான். பழைய படங்கள்ல, ஹாலிவுட் படங்கள்லாம் பார்த்துருப்பீங்கல்ல, தோண்டி வந்து நாகரிகத்தை தான் எடுப்பாங்களா, அதுதான் இந்த தொல்லியல் துறை. ASI, அதாவது ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இப்போ இந்த தொல்லியல் துறை ஆரம்பிச்சது வருஷம் 1861. இது எங்கெல்லாம் சார் பார்ப்பீங்க, பார்த்திருக்கீங்க, எங்கெல்லாம் சார் பார்க்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த டிபார்ட்மெண்ட் பேர் நிறைய இடங்கள்ல பார்த்திருப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு சில ஊர்கள் இருந்தீங்கன்னா அந்த ஊர்ல ரொம்ப பழமையான ஏதாவது கோட்டைகளோ அல்லது ஏதாவது பிளேஸ் இருந்ததுன்னா அந்த பிளேஸ் எந்த துறையால பராமரிக்கப்படும் அப்படின்னா தொல்லியல் துறையால தான் பராமரிக்கப்படும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். ஓகே, வேலூர்ல பாத்தீங்கன்னா வேலூர் கோட்டை இருக்குது. வேலூர் கோட்டை வந்து யார் தான் பராமரிக்காங்க அப்படின்னா தொல்லியல் துறை தான் பராமரிக்கும். இது எப்படி சார் நம்ம பார்க்கலாம், எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னா, வேலூர் நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. வேலூர் கோட்டையை சுத்தி பாத்தீங்கன்னா அந்த ஓல்டு பஸ் கிராஸ் ஆகும் போதே பாத்தீங்கன்னா ஒரு வேலி மாதிரி அமைச்சிருப்பாங்க. அந்த கிரவுண்டு, அந்த பார்க்குக்கு முன்னாடியே ஒரு வேலி மாதிரி அமைச்சிருப்பாங்க. அந்த வேலி நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு ரவுண்ட் மாதிரி நடுவுல ஒரு ரவுண்ட் மாதிரி போட்டு ASI அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை வந்து மென்ஷன் பண்ணிருப்பாங்க. அப்ப என்ன அந்த டோட்டல் டிபார்ட்மெண்ட், அந்த டோட்டல் கோட்டை யாரோட கண்ட்ரோல்? தொல்லியல் துறையோட கண்ட்ரோல். ஓகே, இது நமக்கு ஃபேக்ட் கிடையாது, இந்த வருஷம் தான் முக்கியம். அடுத்து இன்னொரு பாயிண்ட் முக்கியம், புக்ல மென்ஷன் பண்ணப்பட்ட பாயிண்ட் மட்டும் தான் நான் சொல்றேன், வேற எதுவுமே எக்ஸ்ட்ரா கிடையாது. அப்ப அடுத்து என்ன பாத்தீங்கன்னா, இந்த துறையுடைய, அதை கவனிச்சுக்கோங்க, இந்த துறையை நிறுவியவர் யார், அது ஒரு கொஸ்டின். ஒரே ஆன்சர் தான், ரெண்டு கொஸ்டின்ஸ் இருக்கும். இந்த துறையை நிறுவியவர் யார்? ஒரு நபரு. அதே நபர் தான் இந்த துறையுடைய, அதாவது மொத்தமா இந்தியாவுடைய முதல் சர்வேயர், அதாவது நில அளவையாளர் அப்படின்னு சொல்றாங்க. அது யாரு அப்படின்னு சொன்னோம்னா அலெக்சாண்டர் கன்னிங்கம் அப்படின்னு சொல்றாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அலெக்சாண்டர் கன்னிங்கம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 1861 ASI தொல்லியல் துறை உருவாக்குறாங்க. தொல்லியல் துறையை நிறுவியவர் யாரு கேட்டாலும் யாரு? அலெக்சாண்டர் கன்னிங்கம் தான். அதே நேரத்துல இந்த அலெக்சாண்டர் கன்னிங்கம் தான் என்னன்னா முதல் இந்தியாவுடைய முதல் நில வரவையாளர், அதாவது ஃபர்ஸ்ட் சர்வேயர் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த அலெக்சாண்டர் கன்னிங்கம். ஓகேங்களா? அப்ப இந்த டிபார்ட்மெண்ட் தான் ஒவ்வொன்றா தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. நிறுவியவர் வந்து ஜஸ்ட் அங்கங்க சர்ச் பண்ணிட்டு போயிடுவாரு. ஆனா லேட்டர் காரங்கள்ல ஓகே நிறைய பேர் வருவாங்க. ஓகேங்களா? அமலாண்டா கோஸ், அப்புறம் பாத்தீங்கன்னா ஜான் மார்ஷல், தயராம் சாஹினி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருவாங்க. இப்ப அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த நாகரிகத்தை வந்து எவ்வளவு தூரம் பரவி இருக்குது. ஓகேங்களா? இந்தியா மேப் நம்ம பார்த்திருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வரைகிறேன். ஓகேங்களா? ஓகே, இமேஜின் பண்ணிக்கோங்க, இந்தியா மேப் மாதிரி வராது, இருந்தாலும் இதுதான் இந்தியா மேப்னு நினைச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதுதான் இந்தியா மேப் வச்சுக்கோங்க. இங்க கொஞ்சம் பாகிஸ்தான் இருக்குது. அப்போ இந்த மொத்த சிந்து சமவெளி நாகரிகமும் எவ்வளவு தூரம் பரவி இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இதுதான் மகாராஷ்டிரா வச்சுக்கோங்க. மகாராஷ்டிரா இந்த ஏரியா, அப்புறம் இங்க உத்தரப்பிரதேச டச் பண்ணிட்டு, இங்க ஜம்மு காஷ்மீர் டச் பண்ணிட்டு, இங்க ஆப்கானிஸ்தான் டச் பண்ணிட்டு, ஹோல் பாகிஸ்தானையும் ஹோல் குஜராத்தையும் கவர் பண்ணி இவ்வளோ ஏரியா தான் பாத்துக்கிட்டீங்கன்னா என்ன இருக்கும் அப்படி பாத்தீங்கன்னா நம்மளுடைய சிந்து சமவெளி நாகரிகம் இருக்கு. நான் ஸ்டேட் பண்றேன் பாருங்க. ஓகேங்களா? எங்க ஆரம்பிக்கிறது? மகாராஷ்டிரா, குஜராத்ல கூட கிடையாது, மகாராஷ்டிரால ஆரம்பிச்சு மேல ஆப்கானிஸ்தான் வரைக்கும், லெப்ட் சைட்ல பாகிஸ்தான் வரைக்கும், ரைட் சைட்ல உத்தரப்பிரதேசத்துல ஒரு பகுதி வரைக்கும் இந்த மொத்த சிந்து சமவெளி நாகரிகம் உருவாயிருக்கு. ஓகே, நான் வந்து அப்புறம் ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். சிந்து சமவெளி நாகரிகத்துல நாகரிகம்னா அது ஒரு வார்த்தை, ஏன் சிந்துங்கிற வார்த்தை வந்திருக்குது அப்படின்னா இந்த இடத்துல ஓகே, அதாவது சைனாவோட ஆர்ஜின் ஆகி ஒரு ரிவர் வந்து இப்படி ஓடுது. ஓகேங்களா? சைனாவோட ஆர்ஜின் ஆகி ஒரு ரிவர் வந்து இப்படி ஓடுது, இங்க இருந்து ஆர்ஜின் ஆகி இப்படி ஒரு ரிவர் ஓடுது. இந்த ரிவருக்கு பேர் என்ன அப்படி கேட்டோம்னா சிந்து, அதாவது இங்கிலீஷ்ல இண்டஸ் ரிவர் அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழ்ல சிந்து ரிவர் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த சிந்து ரிவர் ஓரமா, சிந்து நதிக்கரை ஓரமா இந்த நாகரிகம் இருக்கிறதுனால இந்த நாகரிகத்துக்கு பேர் என்ன சொல்றாங்க? சிந்து சமவெளி நாகரிகம். அவ்வளவுதான். ஓகேங்களா? இந்த நதிக்கரையோரம் இருக்கிறதுனால சிந்து சமவெளி நாகரிகம், சிம்பிள், அவ்வளவுதான். அப்ப இவ்வளவு ஏரியா, இப்போ இவ்வளவு ஏரியா நம்ம சொன்னா மட்டும் போதாது, புக்ல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா வடக்கு எல்லையாக எந்த பகுதி இருந்திருக்குது, தெற்கு எல்லையாக எந்த பகுதி இருந்திருக்குது, மேற்கு கிழக்கு எல்லையாக எந்த பகுதி இருந்திருக்குன்னு நம்ம பார்க்க போறோம். பார்க்கலாமா? அதுதான். இப்போ மொத்தம் நம்மளுடைய திசைகளை நாலா பிரிக்கலாம், வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு. இப்போ ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு எல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் வடக்குன்னா என்ன? நம்ம இந்தியா மேப் பாருங்க. இந்தியா மேப்ல இது தெற்கு, இது வடக்கு. தெளிவா கவனிச்சு, நிறைய பேர் இன்னும் கன்ஃபியூஷன் இருக்கும். இது தெற்கு, இது வடக்கு, இது கிழக்கு, இது மேற்கு. ஓகேங்களா? அப்போ தெற்கு எல்லை இங்க சைடு இருக்குது, வடக்கு எல்லை இங்க, கிழக்கு எல்லை இங்க, மேற்கு எல்லை இங்க. பார்க்கலாமா? நான் இங்க கூட வரைஞ்சிடுறேன் வேணாம். ஓகேவா? இந்த ஹோல் பகுதி கவர் ஆயிருக்கு. ஓகே, அப்போ வடக்கு எல்லை அப்படின்னா ஆப்கானிஸ்தான்ல ஒரு பகுதி இருக்குது, சூர்டுகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இது, அது வரைக்கும் இது கவர் ஆயிருக்குது. ஓகே, இது ஆப்கானிஸ்தான், ஆப்கானிஸ்தான் வரைக்கும் இந்த பகுதி வந்து கவர் ஆயிருக்குது. என்ன பகுதி? வடக்கு எல்லை என்ன இருக்குது? கண்டிப்பா கொஸ்டின் கேட்பாங்க, பொறுத்து கொஸ்டின் கேட்கலாம். ஓகேங்களா? சூர்டுகைங்கிற பகுதி ஆப்கானிஸ்தான் வடக்கு எல்லையாக அமைந்திருக்கு. அப்ப தெற்கு எல்லை எங்க இருக்குன்னு நான் சொன்னா மகாராஷ்டிரா தான் பார்டர் அப்படின்னு சொன்னா, அப்போ தெற்கு எல்லை எங்க இருக்குது? தைமாபாத். தைமாபாத் எங்க இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா என்ன எங்க இருக்குது? மகாராஷ்டிரா பகுதியில இருக்குது. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வடக்கு எல்லை ஆப்கானிஸ்தான், தெற்கு எல்லை மகாராஷ்டிரா. அடுத்து மேற்கு எல்லை. மேற்கு எல்லைன்னா கண்டிப்பா பாகிஸ்தான் தான். ஓகே, பாகிஸ்தான் நம்ம எந்த மாநிலம் படிக்க வேணாம், ஜஸ்ட் பாகிஸ்தான் படிச்சா போதும். சுட்கோ ஜெண்டர் அப்படின்னு சொல்றாங்க, பாகிஸ்தான் பகுதியில் அமைந்திருக்குது சுட்கோ ஜெண்டர். ஓகேங்களா? அடுத்து கிழக்கு எல்லை. கிழக்கு எல்லைன்னா இந்தியாக்குள்ள அமையுது, அதுவும் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அமையுது. அப்ப ஆலம்கீர் பூர், பூர் பூர் அப்படி முடிஞ்சாலே அது என்ன ஊர் தான்? ஜஸ்ட் சிம்பிள், மிர்சாப்பூர், கான்பூர் இந்த மாதிரி முடியுது. அப்போ பூர் பூர் முடிஞ்சாலே அது என்னதான்? உத்தரப்பிரதேசம். சிம்பிள், உத்தரப்பிரதேசம். சிம்பிளா நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். வாழ்க்கை நடைமுறையில் நம்ம எங்க எல்லாம் படங்கள் பார்க்கிறோமோ அதுல இருந்து வார்த்தைகள் மூலமா நம்ம கத்துக்கலாம் ஏகப்பட்ட விஷயங்கள். ஓகேங்களா? அப்போ ஆலம்கீர்பூர் உத்தரப்பிரதேசம், சுட்கா ஜென்டர் பாகிஸ்தான் மேற்கு எல்லை, தெற்கு எல்லை மகாராஷ்டிரால இருக்குது தைமாபாத், வடக்கு எல்லை சூட்டுகை. ஓகே, எப்பவும் போல நான் கிளாஸ் முடிச்சுட்டு கடைசி ஒரு 5 கொஸ்டின் கேட்பேன், ஆன்சர் பண்ணணும். ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லைகளாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போறது, நான் சொன்னா ஊரும் பேரும் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன். எந்தெந்த ஊரை யார் யார் கண்டுபிடிச்சா அது என்ன ரிவர் வருது, என்ன ரிவர் ஓரமா ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதோட அந்த பாட்டு நம்ம முடிச்சுக்கலாம். ஓகே, கடைசி நமக்கு இந்த இது வரைக்கும் நடத்துற டாபிக்ல இருந்து கொஸ்டின் கேட்பேன். ஓகே, பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பாருங்க, ரொம்ப முக்கியமானது. ஃபர்ஸ்ட் நான் ஏன் சார் ஹரப்பா எழுதியிருக்கிறேன் அப்படின்னா, சிந்து சமவெளி நாகரிகத்திற்கு இன்னொரு பெயர் கூட இருக்குது. என்ன பெயர் சார் அப்படின்னா ஹரப்பா நாகரிகம் சொல்லுவாங்க. என்ன பெயர்? சிந்து சமவெளி நாகரிகத்திற்கு இன்னொரு பெயர் இருக்கிறது, அந்த பெயர் ஹரப்பா நாகரிகம். ஏன் சார் ஹரப்பா நாகரிகம் சொல்றாங்கன்னா, மொத்த சிந்து சமவெளி நாகரிகம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 6 பெரிய நகரங்களும் எக்கச்சக்கமான சிறு சிறு நகரங்களும் இருக்கும். அப்ப இந்த மொத்த நகரங்கள்லயே எந்த நகரம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா இந்த ஹரப்பா நகரத்தை தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிருப்பாங்க. நான் வெப்சைட் எழுதியிருக்க எல்லாமே ஊரோடைய பெயர், எல்லாமே சிட்டி நகரத்தோடைய பெயர். இது எல்லாமே அது எந்த ஆற்றங்கரையோரம் இருந்திருக்கோ அந்த ஆறோடைய பெயர். இது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த பகுதியை யார் கண்டுபிடிச்சாங்களோ அந்த கண்டுபிடிச்சவர்களுடைய பெயர். ஓகேங்களா? பாக்கலாமா? ஃபர்ஸ்ட் பார்க்கலாமா? இப்போ ஹரப்பா, ஹரப்பானா முதன் முதலாக கண்டுபிடிக்கப்பட்ட பகுதி ஹரப்பா. ஓகே, இது எந்த நதிக்கரையோரம் இருக்கிறது அப்படின்னா ராவி நதிக்கரையோரம் இருக்குது. ஓகேவா? RAVI நிறைய பேர் ரவி சொல்லுவீங்க, ரவி சொல்லக்கூடாது, தமிழ்ல ராவி தான். ஓகே, அப்ப ராவி நதி வந்து இந்தியாவிலே ஓடுது, ஆனா மெயின் பகுதி பாகிஸ்தான்ல ஓடுது. அப்ப ஹரப்பா பகுதி எங்கதான் இருக்குது? பாகிஸ்தான் தான் இருக்குது. ஓகே, மெஜாரிட்டி ஆஃப் the ஊர் எல்லாமே சிந்து சமவெளி நாகரிகத்துல பாகிஸ்தான்ல இருக்கும், இந்தியாவில இருக்காது. ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப ஹரப்பா, ராவி, இதை யார் சார் கண்டுபிடிச்சா? இந்த பகுதியை வந்து கண்டுபிடிச்சாங்கன்னா இதை உருவாக்கி இருக்க மாட்டாங்க. இந்த பிளேஸ் வந்து இங்கதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொல்லியல் ஆய்வு செஞ்ச நபர் அப்படின்னு கேட்பாங்க. யாருதான் அப்படின்னு பார்த்தா தயராம் சாஹினி. ஓகே, எப்படி? தயராம் சாஹினி. எப்படி சார் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்? ஓகே, ஞாபகம் இருக்கு, நான் ட்ரிக்ஸ் சொல்லி தரேன், முடிஞ்சதுக்கு அப்புறம் ட்ரிக்ஸ் சொல்லி தரேன், இந்த பேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம். ஓகேங்களா? ஒரு சிலதுக்கு ட்ரிக்ஸ் இருக்கு, ஒரு சிலதுக்கு நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து மொஹஞ்சதாரோ. ஓகே, இந்த மொஹஞ்சதாரோங்கிற வார்த்தையை வந்து நீங்க எங்கேயோ கேள்விப்பட்டிருப்பீங்க. எங்க கேள்விப்பட்டிருப்பீங்க? ஒரு சினிமா பாடலை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகேங்களா? அது எந்த பாடல் சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க, எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? ஃபேமஸான சினிமா பாடல் மொஹஞ்சதாரோ அப்படிங்கிற ஒரு பாடலை ஃபேமஸ் பிரபலமான ஒரு நடிகர் நடிச்ச ஒரு படத்துல ஒரு பாடலை வந்து படிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அது என்ன பாடல் கமெண்ட்ஸ்ல என்ன பாடல் மென்ஷன் பண்ணுங்க. ஓகே, அடுத்து சிந்து நதிக்கரை. இந்த மொஹஞ்சதாரோ எந்த நதிக்கரையோரம் இருக்கிறது அப்படின்னா சிந்து நதிக்கரையோரம். இதுதான் வந்து மெயின் பார்ட். அடுத்து பாத்தீங்கன்னா இதை கண்டுபிடிச்சது யாரு அப்படின்னா RD Banerjee அப்படின்னு சொல்லுவாங்க. யாரு கண்டுபிடிச்சது? அதாவது தொல்லியல் ஆய்வு செஞ்சது RD Banerjee. அடுத்து சான்ஹூ தாரு. ஓகே, இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க சானு தாருன்னு சொல்லுவாங்க, தமிழ்ல சான்ஹூ தாரோ. ஓகே, எந்த நதிக்கரையோரம்? சேம் சிந்து நதிக்கரையோரம், MG Majumdar. இதெல்லாம் ஜஸ்ட் நீங்க காதால கேட்டீங்கன்னா நாளைக்கே கண்டிப்பா மறந்துடுவீங்க. ஏன்னா இது எல்லாமே புதிய பெயர், இது எல்லாமே புதிய பெயர், அதனால மறந்துடும். தயவு செஞ்சு வீடியோ பார்க்குறோம் கம்பல்சரி நோட்ஸ் எழுதுங்க. ஓகேங்களா? நோட்ஸ் எழுதுனாதான் நம்மளால படிச்சிருக்க ஃபீலே இருக்கும். ஜஸ்ட் நான் டெய்லி நைட்டு 8 மணிக்கு நம்ம வருது சார் பிரீமியர் வருது, நம்ம வந்து ஹெட்ஃபோன் போட்டு வீடியோ பார்த்தா நம்ம மைண்ட் ஏறும். இதெல்லாம் நினைக்காதீங்க, நிற்கும் ஒரு 4 நாள் மைண்ட்ல நிற்கும். அடுத்த வாரம் டெஸ்ட்டுக்கு இந்த மாதிரி நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது எல்லாம் மறந்து போற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த வார்த்தை நம்ம எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்குமா? இந்த வார்த்தைகள் இந்த வார்த்தைகள் தான் இப்பதான் கேள்விப்படுறோம் புதுசா படிக்கிறவங்களுக்கு. அப்ப என்ன செய்யும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் மறக்கும். மறக்காம இருக்குன்னா எழுதி வச்சு நம்ம கைப்பட எழுதி வச்சு படிக்கணும். PDF எல்லாம் படிக்கிற அளவுக்கு தான் அப்படியே விட்டுருங்க, கைப்பட எழுதுனாதான் அது மனப்பாடமா நிற்கும். ஓகே, சான்குதாரு MG Majumdar. அடுத்து அடுத்து காலிபங்கன். காலிபங்கன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது எங்க இருக்கு சொல்ல மறந்துட்டேன். எஸ், மொஹஞ்சதாரோவும் பாகிஸ்தான் தான். ஓகேங்களா? ஹரப்பாவும் பாகிஸ்தானு, மொஹஞ்சதாரோவும் பாகிஸ்தானு, சான்குதாரோவும் இந்தியாவுக்குள்ள ஒரு பகுதியாக அமைந்திருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா காலிபங்கன். காலிபங்கன் ககர் கக்கரா அப்படிங்கிற ஒரு ஊர், சாரி ஊர் கிடையாது, ரிவர், ஒரு ஆறு வந்து ககர் கக்கராங்கிற ஆறு. இதை யார் கண்டுபிடிச்சாங்கன்னா அமலாண்ட கோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சிம்பிளா ஏ கோஸ் படிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்ப காலிபங்கன் எங்க இருக்கு அப்படின்னா இந்தியாவுல ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் இந்த காலிபங்கன். முக்கியம், ஊரு முக்கியம், அது எந்த ஸ்டேட்ல அமைஞ்சிருக்குது முக்கியம். மீதி எல்லாமே பாத்தீங்கன்னா பாகிஸ்தானு அந்த பகுதி தான். ஆனா ராஜஸ்தான் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதி தான் இந்த காலிபங்கன். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நிறைய எக்ஸாம்ல கேட்டிருக்கிறாங்க. ஓகே, இது என்ன ரிவர் ஓரம்? ககர் கக்கரா. யார் கண்டுபிடிச்சா? அமலாண்ட கோஸ். பார்க்கலாமா? இதுல என்ன ஷார்ட்கட் சொல்றோம் அப்படின்னா ஹரப்பா இங்க கண்டுபிடிச்சது தயராம் சாகினி. இதுல ராம்ங்கிற வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ராமருக்கு நம்ம என்ன செய்யணும்? பஜனை பாடுற வச்சுக்கோங்க. ஹர ஹர மகாதேவா. ஓகே, வந்தது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகேங்களா? அப்போ அந்த ஹரப்பா இந்த ராம் ரெண்டையும் மேட்ச் பண்ணிக்கோங்க. ஹர ஹர மகாதேவா, இந்த ஹரப்பா அப்புறம் ஹர அப்படிங்கிற வார்த்தையும் இங்க ராம் அப்படிங்கிற வார்த்தையும் மேட்ச் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இங்க மொஹஞ்சாந்தாரோ அப்படிங்கிற வார்த்தையை இங்க பானர்ஜி, இந்த ஜி மட்டும் எடுத்துக்கோங்க. ஜிங்கிற வார்த்தை வந்தாலும் நமக்கு மோடிஜி ஞாபகம் வரும். இங்க மோடிஜி வேணாம், மோகன்ஜி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, எனர்ஜி மோகன்ஜி அப்படிங்கிற வார்த்தையை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளவுதான், சிம்பிளா மேட்ச் பண்ணதுக்கு. மொஹஞ்சந்தாரோக்கு மோகனு, ஆர்டி பானர்ஜிக்கு ஜி. முடிஞ்சதா? சான்கு தாராவுக்கு நீங்க ஷார்ட்கட் ஏதாவது ஞாபகம் வச்சுக்கோங்க. சான்கு இங்க மஜும்தார் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து பார்க்க போறது இந்த மாதிரி ரிவர் இந்த மாதிரி எதுவுமே படிக்காம சிம்பிளா எந்தெந்த ஊரு எந்தெந்த பகுதியில இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு படிக்க போறோம். ஓகேங்களா? அடுத்த பகுதி பாருங்க, தோலவீரா அப்படின்னு சொல்றாங்க. என்ன வீரா? தோலவீரா. எந்த பகுதியில் இருக்குது? கட்ச் பகுதி இருக்குது. கட்ச் பகுதி அப்படின்னா என்னது? நம்ம இந்தியா மேப்ல வரையும் போது இப்படி வளைஞ்ச ஒரு பகுதி வரைவோமா, இந்த பகுதி தான் கட்ச் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எந்த ஸ்டேட் தான் இருக்குது அப்படின்னா குஜராத் பகுதி தான் இருக்குது. ஓகேங்களா? ஈஸி. கட்ச் பகுதி தான் குஜராத். அப்போ தோலவீரா எந்த ஸ்டேட்ல அமைஞ்சிருக்குது? இது எல்லாமே நான் புக்ல இருந்து எடுத்திருக்கேன். இது கூட வேணா நான் எக்ஸ்ட்ரா, அதாவது இந்த பகுதியும் இதுவும் பாத்தீங்கன்னா புக்ல இருக்கும். ஆனா இது நான் வந்து மேபி கேட்கலாம்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா வந்து நம்ம சர்ச் பண்ணி எழுதி போட்டிருக்கோம். ஆனா இந்த பாட்டு எல்லாமே புக்ல இருக்குது அப்படின்னு எழுதியிருக்கேன். ஓகே, சிக்ஸ்த்லையும் நைன்த்ல இருந்து நம்ம எடுத்திருக்கப்பட்ட புக்ல இருக்கக்கூடிய ஃபேக்ட் தான். ஓகே, தோலவீரா கட்ச் பகுதி குஜராத்ல இருக்குது. ரோப்பர் அப்படிங்கிற பிளேஸ் பஞ்சாப்ல இருக்குது. ஓகே, ரோப்பர் அப்படிங்கிற பிளேஸ் பஞ்சாப்ல இருக்குது. அடுத்து லோத்தல் அப்படிங்கிற பிளேஸ் ரொம்ப முக்கியமான பிளேஸ். ஏன் சார் முக்கியமான பிளேஸ் அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிக மக்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா வெளிநாட்டுக்கு போயிட்டு பயணம் செஞ்சு வாணிகம்லாம் செஞ்சாங்க. எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகத்துல எப்படி இப்ப நம்ம ஊர்ல சென்னையிலையும் தூத்துக்குடியிலையும் துறைமுகம் இருக்குதோ அதே மாதிரி சிந்து சமவெளி நாகரிகத்திலையும் ஒரு பிளேஸ்ல துறைமுகம் இருந்திருக்குது. துறைமுகம் மட்டும் இல்ல, அந்த துறைமுகத்துல கப்பலே கட்டியிருக்காங்க பாத்துக்கோ. அப்ப எந்த அளவுக்கு அந்த வெளிநாட்டு வாணிபம் செஞ்சிருப்பாங்க. எந்த பிளேஸ் சார் இருக்குது? லோத்தல். அவ்வளவுதான். லோத்தல் தான் துறைமுகம் இருக்குது மற்றும் கப்பல் கட்டும் தளமும் இருக்குது. லோத்தல் எந்த பகுதி இருக்குது? குஜராத். அவ்வளவுதான். ஓகேங்களா? அப்ப லோத்தல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா துறைமுகமும் இருக்குது, அதே நேரத்துல கப்பல் கட்டும் தளமும் இருக்குது. ரொம்ப முக்கியம். நான் கேள்வி கேட்பேன்.
லோத்தல் துறைமுகம் கப்பல் கட்டுத்தளம் இருக்குது. எந்த ஸ்டேட்ல இருக்குது? குஜராத். ஓகே, அடுத்து ராக்கி ஹரி என்னது? ஹரியானா. ஓகே, ராக்கி ஹரி ஹரியானா. இந்த ஹரி ஹரி இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஹரி ஹரி ராக்கி ஹரி ஹரியானா. அடுத்து இன்னும் ரெண்டு பிளேஸ். பானாவாலி எங்க இருக்குது? ராஜஸ்தான்ல இருக்குது. பானாவாலி ராஜஸ்தான். ஓகேவா? இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்? பானி அப்படின்னா என்ன சொல்லுவோம்? பானி அப்படின்னா என்னது? ஹிந்தில தண்ணின்னு அப்படின்னு அர்த்தம். எந்த ஊர்ல தண்ணி கஷ்டம் ரொம்ப இருக்கும்? ராஜஸ்தான்ல தண்ணி கஷ்டம் ரொம்ப இருக்கும். Okay, easy. பானாவாலி அப்படின்னா பானிங்கிற வார்த்தையை கோடுவிட வச்சுக்கோங்க. பானினா ஹிந்தில என்ன அர்த்தம் அப்படின்னா தண்ணின்னு அர்த்தம். தண்ணி எந்த ஊர்ல ரொம்ப டிமாண்டா இருக்கும்? நம்ம வந்து தீரன் அதிகாரம் ஒன்றதே பார்த்திருப்போம். ஒரு ஊர்ல ரொம்ப தூரம் நடக்க வச்சுட்டே இருப்பாங்க. ஒரு இடத்துல தண்ணியை பார்த்த உடனே உளுந்தடிச்சு குடிப்பாங்கல்ல, அப்ப ராஜஸ்தான் பகுதி. ஓகேங்களா? அதே மாதிரி லாஸ்ட் பிளேஸ் சூர்கோட்டா, எந்த பிளேஸுக்கு? குஜராத். ஓகேங்களா? மொத்தமா நம்ம பிளேசஸ் எல்லாமே பார்த்து முடிச்சிட்டோம். பிளேசஸை பொறுத்த வரைக்கும் புக்கில் இருக்க எல்லா ஃபேக்டையும் கவர் பண்ணியாச்சு. எக்ஸ்ட்ரா எதுவுமே நம்ம வந்து பார்க்க வேணாம். ஓகேங்களா? அடுத்த பகுதியில நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய மக்களுடைய வாழ்வியல் முறை படிக்கணும். அதுவும் ரொம்ப முக்கியமானது, ஸ்கிப் பண்ணக்கூடாது. வீடியோவை கண்டினியூஸா வாட்ச் பண்ணிட்டு இருந்தா மட்டும்தான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா முழுவதுமாக நமக்கு வந்து எல்லா தகவலும் தெரியும். ஒரு வீடியோ பார்ப்போம், அடுத்த வீடியோ பார்க்காம இருப்போம், இந்த மாதிரி சொல்லக்கூடாது. ஓகேங்களா? கண்டினியூஸா நம்ம வாட்ச் பண்ணிட்டே இருக்கோம். ஓகேங்களா? வீடியோவோட எண்டு பகுதி வந்துச்சு, நான் சின்னதாக ஒரு 2 மினிட்ஸ்ல மொத்தமா நான் ரெவிஷன் கொடுத்துடுறேன். ஓகேங்களா? மொத்தம் ஃபர்ஸ்ட் என்னென்ன பகுதியெல்லாம் படிக்கணும்னு சொல்லியிருந்தோம்? சிந்து சமநாகரிகத்துல ஊரும் பேரும், வருடம் படிக்கணும், மக்களுடைய வாழ்க்கை முறை படிக்கணும், தொல்லியல் ஆய்வு படிக்கணும். ஓகே, வருடங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை நம்ம படிச்ச வருடம் அப்படி பாத்தீங்கன்னா கொஞ்சம் வருடங்கள் தான் படிச்சோம். ஓகேங்களா? நான் கடைசி இன்னொரு 3 வருடம் மட்டும் எழுதி போடுறது, அதை நான் எழுதி போட்டுறேன். அதுக்கப்புறம் தொல்லியல் ஆய்வு வந்து எப்ப நடந்தது அது ஒண்ணு எழுதி போட்டுறேன். ஓகேங்களா? இன்னொரு 3 வருடம் மட்டும் நான் எழுதி போட்டுறேன். என்ன அப்படின்னா, ஓகே, முந்தைய 3 வருடம் மட்டும் எழுத மறந்துட்டேன். முந்தைய ஹரப் நாகரிகம். ஓகே, அந்த ஹரப்பாங்கிற வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. முந்தைய ஹரப்பா நாகரிகம் எப்ப இருந்து, ஹரப்பா நாகரிகம் எப்ப இருந்து ஸ்டார்ட் பண்ணது நான் சொல்றேன் பாருங்க. 3600ல இருந்து, ஓகே, 3600ல இருந்து 2400 வரைக்கும். ஓகே, இது என்னது? இது எல்லாமே கிமு. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். கிமுனாலும் ஒண்ணுதான், பொது ஆண்டுக்கு முன்புனாலும் ஒண்ணுதான். இதுவும் இன்னும் நிறைய பேருக்கு வந்து தெரியாம இருக்குது. பொது ஆண்டுக்கு முன்பு போடணும்ல, பொது ஆண்டுக்கு முன்பு ரெண்டுமே ஒண்ணுதான். ஓகே, நான் கிமு போட்டாலும் சரிதான், பொது ஆண்டுக்கு முன்பு போட்டாலும் சரிதான். ஓகே, அப்ப முந்தைய ஹரப்பா நாகரிகம் 3600 கிமுல இருந்து 2400 ரிவர்ஸ் தான் வரும். ஓகேங்களா? கிமுவை பொறுத்தவரை கிபி தான் பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸா போகும், 1 2 3ன்னு போகும். ஓகே, இது வந்து 3 2 1ன்னு வரும். 3600 2400 கிமு. அடுத்து முதிர்ச்சி, முதிர்ந்த போட்ட முதிர்ச்சி நாகரிகம், இதாவது முதிர்ச்சி காலம் அப்படின்னு சொல்லுவாங்க, வேற எதுவும் இல்லை. முதிர்ச்சி காலம் எப்படின்னா 2400 கிமுல இருந்து 1700 கிமு வரைக்கும். அடுத்து பிந்தைய காலம் அப்படின்னு சொல்றாங்க.
பிந்தைய காலம் அப்படின்னு சொல்றாங்க. பிந்தைய காலத்தை பொறுத்த வரைக்கும் 1700ல இருந்து அப்படியே பின்னோக்கி, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் இருக்க எல்லா காலங்களும் பிந்தைய காலம் தான். இப்போ இந்த ஹரப்பா நாகரிகம் எந்த காலகட்டத்துக்கு அப்புறம் அழிய தொடங்கியது அப்படின்னா 1900 அப்படிங்கிற வருஷத்துக்கு அப்புறமே அழிய தொடங்கிட்டு. 1900, அதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா 1700 எல்லாமே வரும். இந்த காலங்கள் எல்லாமே அழிவை நோக்கி, ஹரப்பா நாகரிகம் அழிவை நோக்கி, அதனாலதான் பிந்தைய காலம் சொல்றாங்க. இப்போ இந்த வருடமும் முக்கியம். வருடத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த வருடம் படிக்கிறோம். 3600 2400, 2400ல இருந்து 1700, இது ஒண்ணுமே இல்லை. அந்த காலகட்டத்தை வந்து இந்த மாதிரி பிரிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இனிஷியலா இந்த காலகட்டம் அது தோன்றியதே இப்பதான். அப்புறம் பாத்தீங்கன்னா அது ரொம்ப முதிர்ச்சி அடைந்த நிலம் இப்போ. அடுத்து பிந்தைய காலகட்டம் இப்போ. ஓகேங்களா? அப்புறம் வந்து என்ன படிச்சோம், இந்தியாவோட மிகப்பெரிய நாகரிகம் செம்பு காலம் படிச்சோம். இது நகர நாகரிகம் படிச்சோம். அடுத்து முக்கியமா நம்ம படிச்சது ஒரே ஒரு வருஷம் முக்கியமா படிச்சோம், தொல்லியல் துறை 1861 அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். ஓகே, எந்த பகுதி வரைக்கும் எதை பார்த்திருந்தோம்? எதையை பொறுத்த வரைக்கும் 4 பேர், வடக்கு தெற்கு மேற்கு கிழக்கு, சூர்டுகை தைமாபாத், சுட்கா ஜென்டர், ஆலம்கீர் பூர். இந்த வார்த்தைகள்லாம் திருப்பி திருப்பி படிக்கும்போது அந்த வார்த்தை வந்து நமக்கு ஈஸியா வந்து மனப்பாடம் செய்ய ஈஸியாயிரும். ஓகே, என்னென்ன ஊரும் படிச்சுக்கிட்டு அடுத்து இருக்கக்கூடிய ஊர் பேரு, அது என்ன நதிக்கரையோரம் இருக்குது, அப்புறம் பாத்தீங்கன்னா அது யார் யார் கண்டுபிடிச்சா, இது ஒண்ணு. அடுத்து பாத்தீங்கன்னா திருப்பியும் என்னென்ன ஊரு, அது எந்த பகுதியில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? இப்போ கடைசியா நம்ம ஒரு 5 கேள்வியோட முடிக்க போறோம். லைவ் சாட்லையும் கமெண்ட் பண்ணுங்க, சாரி கமெண்ட் லைவ் சாட்லையும் பண்ணுங்க, அதுக்கப்புறம் கமெண்ட்ஸ்லையும் கமெண்ட் பண்ணணும். ஓகேங்களா? என்ன கேள்வி பார்க்கலாம்? ஃபர்ஸ்ட், இந்தியாவுடைய தொல்லியல் துறையை நிறுவியவர் யார்? ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியாவுடைய தொல்லியல் துறையை நிறுவியவர் யார்? ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் முடிஞ்சது. அதுக்கப்புறம் சிந்து சமவெளி நாகரிகத்துடைய இன்னொரு பெயர் என்ன? ஓகே, சிந்து சமவெளி நாகரிகத்துடைய மற்றொரு பெயர் என்ன? இது ரெண்டாவது கொஸ்டின். அடுத்து சிந்து சமவெளி நாகரிகத்துடைய அழிவுக்கு முற்பட்ட காலம்னா எந்த காலத்திலிருந்து ஆரம்பிக்குது? ஓகே, சிந்து சமவெளி நாகரிகம் அழிவுக்கு முற்பட்ட காலம்னா எங்க இருந்து ஆரம்பிக்குது? 3 கொஸ்டின் முடிஞ்சது. நாலாவது கொஸ்டின் பாத்தீங்கன்னா காளிபங்கன். ஓகே, காளிபங்கன் எந்த நதிக்கரையோரம் உள்ளது? நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. காளிபங்கன் எந்த நதிக்கரையோரம் உள்ளது? அடுத்து லாஸ்டா சுட்கா ஜெண்டர் எந்த மாநிலத்தில் உள்ளது? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சுட்கா ஜெண்டர் எந்த மாநிலத்தில் உள்ளது? ஓகே, மொத்தம் 5 கொஸ்டின் கேட்டுக்கிறேன். கொஞ்சம் கேள்வி கேட்காதவங்க திருப்பி ரிப்பீட் பண்ணி பேக்வர்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து சிந்து சமவெளி நாகரிகத்துடைய பார்ட் 2க்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கும். ஓகேங்களா? அடுத்த பார்ட்டு நம்ம மக்களோட வாழ்வியல் முறை ஒண்ணுமே இல்லை, ஜாலியாக நீங்க வந்து கதை கேட்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் ஃபேக்சுவல் பாயிண்ட் தான் இருக்கும். ஓகே, அதுதான் முக்கியமானதும் கூட. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்ட்டை சந்திப்போம். கண்டினியூஸா வாட்ச் பண்ணுங்க. Thank you.